ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் 21வது தவணையானது இவர்களுக்கு மட்டும் இந்த தேதியில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கு மத்திய அரசு பெரிய நற்செய்தியை வழங்கியுள்ளது. பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதியின் 21வது தவணை தொடர்பாக ஒரு முக்கியமான அப்டேட்டை வழங்கியுள்ளது. கோடிக்கணக்கான விவசாயிகள் காத்திருக்கும் பிரதம மந்திரி கிசான் நிதி வெளியீட்டு தேதி வந்துவிட்டது. இந்த தேதியை மத்திய வேளாண் துறை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து 20 தவணைகளில் 11 கோடிக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களுக்கு 3.7 லட்சம் கோடிக்கு மேல் வங்கிக் கணக்குகள் மூலம் நேரடியாக வழங்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் இந்த நிதியை உரங்கள், விதைகள், மருந்துகள் போன்ற விவசாய செலவுகளுக்கும், கல்வி, மருத்துவ செலவுகள் மற்றும் திருமணம் போன்ற தனிப்பட்ட செலவுகளுக்கும் பயன்படுத்தியுள்ளனர். PM கிசான் மூலம் வழங்கப்பட்ட நிதி கிராமப்புற பொருளாதார நடவடிக்கைகளை தூண்டியுள்ளது, விவசாயிகளின் கடன் சுமையை குறைத்துள்ளது மற்றும் விவசாய உள்ளீடுகளின் முதலீட்டை அதிகரித்துள்ளது. இந்த திட்டம் மூலம் சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகளின் நிதி நிலைமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். வேளாண் அமைச்சகம் விவசாயிகளின் பதிவேடு என்ற புதிய முயற்சியை தொடங்கியுள்ளது. இது விவசாயிகளின் ஒவ்வொரு முறையும் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியத்தை நீக்கும். இந்த விரிவான உன்னிப்பாக கவனிக்கப்படும் தரவுத்தளத்தின் மூலம் விவசாயிகள் மற்ற சமூக நல திட்டங்களிலிருந்து விரைவாகவும் எளிதாகவும் தொந்தரவில்லாமலும் பலன்களை பெற முடியும். தகுதியுள்ள ஒவ்வொரு விவசாயிக்கும் நேரடி கடைசி மைல் உதவியை வழங்குவதே அரசாங்கத்தின் குறிக்கோள். 21வது தவணையை வெளியிடுவதன் மூலம் நாட்டின் விவசாயிகளுக்கு உடனடி நிதி உதவி வழங்குவதற்கும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் பிரதமர் மோடி உறுதி பூண்டுள்ளார் என்பதை அரசாங்கம் தெளிவுபடுத்தியுள்ளது. இதன் மூலம் விவசாயிகள் தங்கள் விவசாய பணிகளை மிகவும் திறமையாக தொடர முடியும். இந்த திட்டம் ஏழை மற்றும் நடுத்தர வர்க்க விவசாய குடும்பங்களுக்கு நேரடி நிதி ஊக்கமாக இருக்கும். மேலும் கிராமப்புற பொருளாதார வளர்ச்சிக்கும் பங்களிக்கும். ஆவணங்கள் சரிபார்ப்பு முடிந்த உடனேயே இந்த சரியான PM கிசான் விவசாயிகளுக்கு இந்த அமௌண்ட்டானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.